Pookadai YouTube channel நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி நல்ல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில், அதாவது மார்கழி மாதம் வரக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான திருநாள் எதுனா வைகுண்ட ஏகாதசி தான். அதை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த வைகுண்ட ஏகாதசி என்ன டைமில் தொடங்குது, எப்படிலாம் நம்ம வழிபடலாம், இதோட பலன் என்ன அப்படின்றத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் 22 காலையில் தசமி திதி அன்னைக்கு 9:38 வரைக்கும் இருக்குது.
शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
அதுக்கப்புறம் ஏகாதசி 23ஆம் தேதி ஃபுல்லாக ஏகாதசி இருக்குது, காலையில் 7:56 வரைக்கும்.
व्यासं वसिष्ठनप्तारं शक्तैकपौत्रमकल्मषं पराशरात्मजं वन्दे शुकतातं तपोनिधिं।
அன்றைக்கி தான் சனிக்கிழமை, அன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசி. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை துவாதசி, அது மார்னிங் தான் முடியுது.
व्यासाय विष्णुरूपाय व्यासरूपाय विष्णवे नमो वै ब्रह्मनिधये वासिष्ठाय नमो नमः।
இந்த வைகுண்ட ஏகாதசி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் 2 வரும்.
अवताराय शुद्धाय नित्याय परमात्मने सदैकरूपरूपाय विष्णवे सर्वजिष्णवे।
அதாவது ஏகம்னா 1, தசமினா 10. ஸோ இதோட மீனிங் என்னென்னா 11. அமாவாசைக்கு 11வது நாள் ஏகாதசியும், திருப்பியும் பௌர்ணமி முடிஞ்சு அதுலேருந்து 11வது நாள் ஏகாதசியும் வரும்.
यस्य स्मरणमात्रेण जन्म संसारबन्धनात् विमुच्यते नमस्तस्मै विष्णवे प्रभविष्णवे।
அதனால மாதத்துக்கு 2 ஏகாதசி வரும்.
ॐ नमो विष्णवे प्रभविष्णवे।
ஸோ டோட்டலாக 24 இல்லை 25 வரும்.
श्रीवैशम्पायन उवाच।
இது மார்கழி மாதம் வர ஏகாதசி வந்து அதுதான் வைகுண்ட ஏகாதசியாக, சுக்லபட்ச ஏகாதசின்வாங்க.
श्रुत्वा धर्मानशेषेण पावनानि च सर्वशः युधिष्ठिरः शान्तनवं पुनरेवाभ्यभाषत।
ஸோ இதுதான் வைகுண்ட ஏகாதசியாக கும்பிடுறோம்.
युधिष्ठिर उवाच।
பூலோக ஸ்வர்க்கம் சொல்கிற ஸ்ரீரங்கத்தில் இந்த சொர்க்கவாசல் திறப்பு ரொம்ப விசேஷமாக நடக்கும்.
किमेकं दैवतं लोके किं वाप्येकं परायणम् स्तुवन्त त्वमर्चन्त प्राप्नुयुर्मानवा शुभम्।
அதுவும் இல்லாமல் இந்த ஆண்டு ரொம்ப ஸ்பெஷல், 2 முறை வருது.
को धर्मः सर्वधर्माणां भवतः परमो मतः किं जपन्मुच्यते जन्तुर्जन्म संसारबन्धनात्।
ஃபஸ்ட்டு வந்து அந்த ஏகாதசி ஜான்வரி 2 அப்போ வந்தது. இப்போ வர்றது டிசம்பர் 23 வருது. அதில் என்ன விசேஷம்னா இந்த வருஷமும் 23, டேட்டும் 23.
श्रीभीष्म उवाच।
அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை வர்றதுனால இதோட பலன் ரெட்டிப்பாக தரக்கூடிய ஏகாதசியாக இந்த வைகுண்ட ஏகாதசி அமையுது.
जगत्प्रभुं देवदेवम् अनन्तं पुरुषोत्तमं स्तुवन्नाम सहस्रेण पुरुषस्तपोधृतः। तमेव चार्चयन्नित्यं भक्त्या पुरुषम् अव्ययम् ध्यायन् स्तुवन् नमस्यन् च यजमानस्तमेव च।
ஏகாதசியும் விரதம் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஆனால் இந்த வைகுண்ட ஏகாதசி ஒரே ஒரு நாள் விரதம் இருந்தால் நமக்கு கண்டிப்பாக பெருமாளோட அருள் கண்டிப்பாக கிடைக்குங்க.
अनादिनिधनं विष्णुं सर्वलोकमहेश्वरं लोकाध्यक्षं स्तुवन्नित्यं सर्वदुःखातिगो भवेत्।
சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் நாம் தரிசிப்பதுனால இதுக்கு மோட்ச ஏகாதசின்னு பேர் சொல்லப்படுது. விஷ்ணு பகவான் நம்ம ஆசிர்வதித்து இந்த வேதனையிலேருந்து, நமக்கு இருக்க எவ்வளோ வேதனைகள் இருக்குது, ஸோ அந்த அசுர வேதனைகள்லேருந்து நமக்கு அருள் புரிவாருங்க.
ब्रह्मण्यं सर्वधर्मज्ञं लोकानां कीर्तिवर्धनं लोकनाथं महद्भूतं सर्वभूतभवोद्भवम्।
அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி எத்தனை தடவை நாம் ஓம் நமோ நாராயணான்ற மந்திரத்தை சொல்கிறோமோ அது ரெட்டிப்பாக பலன் கொடுக்குங்க.
एष मे सर्वधर्माणां धर्मोऽधिकतमो मतः। यद्भक्त्या पुण्डरीकाक्षं स्तवैर्वच्चैर्नरः सदा।
வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
परमं यो महत्तेजः परमं यो महत्तपः परमं यो महद्ब्रह्म परमं यः परायणम्।
மனிதர்களோட ஓராண்டு தான் தேவர்களுக்கு ஒரு நாள். அதுபோல் மார்கழி மாதம் தேவர்களோட விடிய காலை நேரம் மகாவிஷ்ணு விழித்தெழும் மாதம் மார்கழி மாதம் சொல்லுவாங்க.
पवित्राणां पवित्रं यो मङ्गलानां च मङ्गलम् दैवतं देवतानां च भूतानां योऽव्ययः पिता।
இந்த மாதத்தில் வர ஏகாதசிக்கு தனி சிறப்பு இருக்குது. மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து திருப்பாவை சொல்லிட்டு விஷ்ணுவை மனசால தொழுது எதுவும் சாப்பிடாம தூங்காமல் இருந்தால் கண்டிப்பாக சொர்க்கவாசல் நமக்கு இடம் கிடைக்கும்னு புராணங்களில் சொல்லுவாங்க.
यतः सर्वाणि भूतानि भवन्त्यादियुगागमे। यस्मिंश्च प्रलयं यान्ति।
அதனால் மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி. அதுக்கு தனி சிறப்பு இருக்குது. அப்போ சொர்க்கவாசல் சொல்கிற பரமபத வாசல் திறப்பாங்க. வைகுண்ட ஏகாதசி மட்டும்தான் ஏன் சொர்க்கவாசல் திறக்கிறாங்க, ஏன் மற்ற நாளில் திறக்கிறது இல்லை? அதை பார்க்கலாமா? இப்போது வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா இரண்டு அசுரர்களை வதம் செய்கிற நாளாக கருதப்படுது. முன்னொரு காலத்தில் பிரம்மாவுக்கு ஏற்பட்ட கர்வத்தில் அதை அடக்கிறதுக்காக மகாவிஷ்ணு தன்னோட காதுகள்லேருந்து மது கைடபர்னு இரண்டு அசுரர்களை வெளிப்பட வைக்கிறாரு. அப்புறம் பெருமாளுக்கு போனால் போக்குது, பிரம்மாவை மன்னிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு அசுரர்களுக்கு சொல்கிறார். ஆனால் அந்த அசுரர்கள் எங்களால் முடியாது, நாங்கள் பிரம்மாவை அழிச்சே தான் தீருவோம் அப்படின்றாரு. சரி, போன போது உங்கள் சொல்கிற பேச்சு நாங்கள் கேட்குறோம், ஆனால் நீங்கள் எங்களுக்கு ஒரு வரம் தரணும் அப்படின்றாரு. அப்படின்னு இந்த ரெண்டு அசுரர்கள் சொல்கிறாங்க. வரமா, என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு கேட்குறாரு. நீங்கள் எங்கள் கூட ஒரு மாதம் சண்டை போடணும், அதாவது போர் புரியணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு மாசமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படின்றாங்க. உடனே மகாவிஷ்ணு அதுக்கு ஒத்துக்கிறாரு. சொன்ன மாதிரியே ஒரு மாதம் போர் புரியுறாங்க. ஆனால் மகாவிஷ்ணு சொல்கிறாரு, உங்களோட வதம் என்னால் தான் நடக்கணுன்ட்டு. அதுக்கு அசுரர்களும் ஒத்துக்கிறாங்க. ஒரு மாதம் போர் நடந்தப்புறம் அசுரர்களை பெருமாள் அழிச்சிடுறாரு. அப்போ அசுரர்கள் வந்து பெருமாளே எங்களுக்கு ஒரு வரம் தரணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன வரம்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து வைகுண்டத்தில் உங்கள் கூடவே நாங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ரெண்டு அசுரர்களும். சரி அப்படின்னு சொல்லிட்டு மார்கழி மாதம் வடக்கு வாசல் வழியாக அந்த ரெண்டு அசுரர்களையும் பரமபதத்தில் அவர் ஏற்றுக்கிறாரு. அந்த ரெண்டு அசுரர்களும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. அவங்க கேட்குறாங்க, எங்களுக்கு கிடைச்ச இந்த பேரின்பம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு கிட்ட கேட்குறாங்க. அவரும் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு அது மாதிரியே ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதனால தான் மார்கழி மாதம் ஏகாதசி அப்போ விரதம் இருந்து அந்த சொர்க்கவாசல் வழியாக நம்ம போய் பெருமாளை தரிசனம் பண்ணும்போது நம்மளுக்கு இருக்க பாவங்களை விலக்கி பெருமாள் மோட்சம் தருவார். அதை தான் வந்து Vaikunta Ekadasi அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை வழிபட்டு அந்த பரமபதம் வழியாக போயிட்டு வெளியே வரணும். இப்போ வழிபடுற முறையை பார்க்கலாமா? வெள்ளிக்கிழமை தசமி திதி அன்றைக்கே நீங்கள் துளசியை வாங்கி வச்சு துளசி மாலை கட்டி கொஞ்சம் இதழ்களை பிரித்து தண்ணியில் போட்டு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மறுநாள் வந்து காலையில் விடியற் காலையில் 4:30 மணி அப்போ தான் சொர்க்கவாசல் திறப்பு ஸ்ரீரங்கத்தில். உங்கள் கோயிலில் பக்கத்தில் இருக்க கோயிலில் என்ன டைமிங்கோ அதை கேட்டு வச்சுட்டு அந்த டைமுக்கு போயிட்டு பெருமாளுக்கு துளசி மாலை போட்டுட்டு தாமரை போடலாம், மல்லிகைப்பூ போடலாம், எல்லாமே போடலாம். அப்புறம் உங்களுக்கு ஆகாரமாக துளசி தீர்த்தத்தை அன்றைக்கி குடிக்கணும். அதை குடிச்சிட்டு அன்றைக்கி நைட் ஃபுல்லாக தூங்காமல் விழிச்சிட்டு இருக்கணும், நாராயண நாமத்தை சொல்லிட்டு இருக்கணும். மறுநாள் காலையில் துவாதசி, அதாவது சண்டே 24ஆம் தேதி, அப்போ காலையில் 8 மணிக்குள்ளே சுவாமிக்கு இலை போட்டு படையல் போட்டு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு திருப்பியும் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஈவினிங் 6 மணிக்கு மேலே தான் நீங்கள் தூங்கணும். இது மாதிரி தான் வழிபாட்டு முறையை பண்ணணும். இறைவனுக்கு பஞ்சாமிரதத்தை நெய்வேத்தியமாக படைக்கலாம். இந்த Pookadai ஆப்பை டவுன்லோட் பண்ணலைன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த Pookadai ஆப்பில் உங்களுக்கு டெய்லி ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். எல்லா variety of fresh flowers கிடைக்கும். ஆர்கானிக் ஃபுட்ஸ் கிடைக்கும். அப்புறம் வந்து க்ராசரி ஐட்டம்ஸ் கிடைக்கும். பூஜை பொருட்களும் கிடைக்கும். அதுவும் ஃப்ரீ டெலிவரியாக பண்ணுறோம். Okay, thank you viewers, thank you.